மக்ரிபுடைய நேரம் சூரியன் மறைய ஆரம்பித்தால் சைத்தான் அதிவேக தாக்குதல் இந்த பூமியிலே நடத்த ஆரம்பிப்பானாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்ரிபுடைய நேரத்தினுடைய ஆரம்ப நேரத்தில் குழந்தைகளை வெளியே எடுத்து செல்லாதீர்கள். புகாரி மூன்றாம் பாகத்தில் சைத்தானுடைய பாடத்தில் நீங்க பார்க்கலாம். மக்ரிபுடைய ஆரம்ப நேரத்தில் பச்சை குழந்தைகளை வெளியே நீங்கள் எடுத்து செல்லாதீர்கள். காரணம், சைத்தானுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கிற நேரம். அந்த மக்ரிபுடைய நேரம் சிறிது தாண்டி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சென்ற பிறகு குழந்தைகளை வெளியே கொண்டு செல்லுங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாங்கு சைத்தானுக்கு பிடிக்காது. பாங்குடைய ஓசை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ஹய்யால ஸலா ஹய்யால, இந்த ஓசை சைத்தானுக்கு பிடிக்காது. இந்த ஓசை எங்கெல்லாம் அவன் கேட்கிறானோ அங்கெல்லாம் அவன் ஓடிக்கொண்டே இருப்பான். ஒரு பள்ளியில் பாங்கோசை சொல்லப்பட்டால் சைத்தான் ஓடுவான். பாங்கோசை முடிந்தவுடனே திரும்ப பள்ளிக்குள் வருவான். இக்காமத்து சொல்லப்படும், உடனே சைத்தான் மீண்டும் ஓடுவான். இக்காமத்து முடிஞ்ச உடனே மீண்டும் சைத்தான் பள்ளிக்குள் வருவான். வந்து அவன் என்ன செய்வான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். பாங்கு சொன்னவுடன் ஓடியவன் திரும்ப வருவான். இக்காமத்து சொல்லும் பொழுது ஓடியவன் திரும்ப வருவான். திரும்ப வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அதை நினைத்துப்பார், இதை நினைத்துப்பார், அதை பார், இதை பார் என்றெல்லாம் அவன் என்ன செய்வான்? உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். உண்டுமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாரு. ஆமாம் யா ரசூலல்லாஹ், சஹாபாக்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு மனிதன் தூங்கும் பொழுதும் அவனுடைய பிடரிக்கு பின்புறம் வந்து இருந்து மூன்று முடிச்சுகளை சைத்தான் தினந்தோறும் அவனுக்கு போடுகிறான். அவன் தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே ஓத வேண்டிய துவா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹி நுசூர். தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே அவன் துவா ஓதி விட்டால் ஒரு முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. அவன் சட்டென அவன் தன்னை உதா தன்னை உசார்படுத்திக் கொண்டு அவன் ஒது செய்தாலோ இரண்டாவது முடிச்சு அவிழ்ந்து விடுகிறது. அவன் தொழ ஆயத்தமாகிவிட்டால் மூன்று முடிச்சும் அவிழ்ந்து விடுகிறது. யார் சொல்கிறார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப தூக்கத்திலையும் உங்களை சைத்தான் விட மாட்டான். இனி கனவுல விடுவான சைத்தான்? கனவுலையும் உங்களை சைத்தான் விட மாட்டான். நிறைய பேர் பார்த்தீங்களா தூக்கத்தை சத்தம் போடுவாங்க, போலீஸ்காரன் துரத்துற மாதிரியே கனவு வரும், மெத்தையிலிருந்து கீழே விழுற மாதிரி கனவு வரும். அப்ப தூக்கத்தில் வந்து உங்களுக்கு கெட்ட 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 மோசமான கனவுகளை எல்லாம் சைத்தான் உங்களுக்கு உண்டாக்குவான். அப்படி மோசமான கனவுகளை சைத்தான் உங்களுக்கு உண்டாக்கி தூக்கத்தில் நிம்மதி இல்லாத ஒரு நிலையை நீங்கள் அடைந்தால், எந்த பக்கம் படுத்து கிடக்கிறீர்களோ அந்த பக்கத்தில் ஒரு மூன்று துப்பு துப்பி அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம், அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம், அவுது பில்லாஹி மின சைத்தான் ரஜீம் என்று மூன்று விடுத்தம் நீங்கள் சொல்லி மாற்று பக்கம் நீங்கள் படுத்துக் கொள்ளுங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதை நம்முடைய வாழ்க்கையில நீங்க செய்து பாருங்களேன். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், தொழுகையில் எங்களுக்கு மிகப்பெரிய ஊசலாட்டம் எங்களுடைய வாழ்வில ஏற்பட்டு கொண்டிருந்தது.
சைத்தான் மிகப்பெரிய ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். என்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்ற வார்த்தையை கற்றுத்தந்து இடதுபுறம் மூன்று துப்புங்கள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னாரோ, அதிலிருந்து சைத்தானிடமிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற்றதை நாங்கள் உணர்கிறோம். யார் சொல்றா? சஹாபாக்கள் சொல்கிறார்கள். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சாம்பிளுக்கு நடத்தி பாருங்களாங்க. அல்லாஹுவை அழைத்து, யா அல்லாஹ், இந்த சைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடுறேன். உள்ளத்துல தேவையில்லாத மனசஞ்சலப்பு வரும் பொழுது.